வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது T P S அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். சமீப காலங்களில் மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பை பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி சாரம் T P S அஞ்சுன்னு சொல்லக்கூடியது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் நிறைய விவசாயிகள் A D T முப்பத்தி ஏழு நெல் ரகத்தை பயிர் பண்ணுவாங்க. ஸோ அந்த நெல்லை காட்டிலும் அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த T P S அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான விலை விற்கும், மகசூலும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. அதனோட டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ திருப்பதி சாரம், அதாவது T P S அஞ்சு, இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மூட்டையில இருந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு நெல் ரகத்தை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தின் இணைக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா A D T முப்பத்தி ஏழு நெல் ரகத்தை இணைக்கலப்பு பண்ணியும், அது மட்டும் இல்லாம A S T பதினாறு, அதாவது அம்பை என்று சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தையும் கலப்பினம் பண்ணி தான் இந்த T P S அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நேரடி நெல் விதைப்புக்கு நீங்க பதினஞ்சு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் விதைச்சிடலாம். ஸோ மிஷின் நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க மிஷின் நடவு செஞ்சிடலாம். இது ஒரு மத்திய கால நெல் ரகங்க. நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை ஆகிய நான்கு பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் செய்யலாம். ஸோ அது மட்டும் இல்லாம குருவை பட்டத்துக்கு சிறந்த மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசியை பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இட்லிக்கு தாங்க பயன்படுத்துவாங்க. ஏன் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா அரிசியில பெருசா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா மாவு அதிகப்படியா வரக்கூடியதால ஸோ இந்த அரிசியை பாத்தீங்கன்னா அதிகப்படியாக இட்லிக்கு பயன்படுத்துவாங்க. இந்த நெல் ரகத்தின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த வேளாண்மை விதைப்பண்ணையில இந்த நெல் ரகத்தை தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் இல்ல வேளாண்மைகள் ஆகட்டும் இந்த நெல் ரகத்தை விரும்பி எடுக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு நெல் கதிர்ல எத்தனை நெல்மணிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் இந்த நெல் கதிர்ல காணப்படும். இந்த ரகத்தின் நெல் கதிர் நீண்டமாவே இருக்குங்க, குட்டையா இருக்காது, நீண்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆயிரம் நெல் தானியங்களின் எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி எட்டு கிராம் வரும். ஸோ நெல் வயல் தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா நடுத்தர குட்ட வளர்ச்சி வசதியாக தாங்க இந்த நெல் ரகம் இருக்கும். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சு, கை நடவா இருந்தா, மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து ஒரு இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நெல் ரகத்தின் நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைக்கருகல், இலை உறை அழுகல் மற்றும் தண்டு துளைப்பான், இலை சுருட்டு இவை அனைத்துக்கும் மிதமான ஒரு எதிர்ப்பு சக்தியை கொண்டது இந்த நெல் ரகங்க. ஸோ இந்த நெல் ரகத்துக்கு உர மேலாண்மை ரொம்பவே முக்கியம். ஸோ உரம் மேலாண்மை பார்த்தீங்கன்னா உரம் செலவு கம்மியாக தான் ஆகும். ஸோ கரெக்டான பருவங்களை நீங்கள் உரம் கொடுத்தணும். அதாவது முப்பது நாள்லையும் முப்பது டு அறுபது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பூ உரமும் இந்த மாதிரியான உரங்களை நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும். அறுபது டு தொண்ணூறு நாளில் உங்களுக்கு கதிர் பருவம் வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணுற மாதிரி மட்டும்தான் இருக்கும். ஸோ தொண்ணூறு டு நூறு ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் ஹார்வெஸ்டிங் டைமு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ளே இந்த நெல் ரகத்தை நீங்கள் அறுவடை செஞ்சிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கிராப்பை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம் சொல்லிட்டு மூன்று உரங்களை நெல் வயலுக்கு கொடுங்க. அதனோட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கோம். மறக்காம அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறாங்க, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் வரும் காலங்களில் நிறைய விவசாயிகள் பண்ணக்கூடிய தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரியா மட்டும் போடுறது, இல்லைன்னா யூரியா பிளஸ் இந்த பொட்டாஷ் போடுறது, இந்த மாதிரி போடாமல் இந்த காம்பினேஷனில் ஒரு டைம் போட்டு பாருங்க, உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். Potash plus ammonium sulphate. So ஒரு ஏக்கருக்கு பொட்டாஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ போதுமானது. ஒரு ஏக்கருக்கு அம்மோனியம் சல்பேட் எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ போடலாம். அதிகப்படியான எடையும் பதிர் அடிக்காத வண்ணம் பார்த்தீங்கன்னா நெல் பால் ஏறும். அது மட்டும் இல்லாமல் நெல்மணிகளை பார்த்தீங்கன்னா அத்தனையும் முத்துங்க. ஸோ நெல்லின் கலரை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் இந்த நெல் ரகத்தை அதிகப்படியான விலை கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்கள் இந்த பொட்டாஷ் ப்ளஸ் அம்மோனியம் சல்பேட் போடுங்க. யூரியா மட்டும் போடுறதை தவிர்த்துருங்க. நீங்கள் யூரியா மட்டும் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை சுருட்டு, புகையான் மற்றும் தண்டு துளைப்பான் இந்த மாதிரி பிரச்சனை கதிர் வரும் டைம்ல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம இந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரியான விலைப்பட்டியல் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அதோட விலைகளும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. எனக்கும் ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ பொறுத்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா என்பிஆர் ஆறு ஜீரோ ஆறு என்ற சொல்லக்கூடிய நெல் ரகத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக டாப் டு பாட்டம் பேசியிருப்போம். அந்த நெல் ரகத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு தெரியல, அதுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. அதில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருப்போம். ஸோ முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம், நான்காம் உரம்னு சொல்லிட்டு நான்கு உரத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ தமிழக வேளாண்மை நெல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நெல் ரகத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அந்த நெல் ரகத்தோட வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் சந்தியா நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். இதற்கான அனைத்து வீடியோ லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் கன்ஃபார்ம் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயம் செய்கிற குரூப்லையோ இல்லை விவசாய குரூப்லையோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மற்ற ஒரு நபருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோ உங்க நம்ம சேனலில் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யூடியூப் சேனலுக்கு ஒரு சோசியல் மீடியா பேஜஸ் இருக்குது. அதாவது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம், இதில் பார்த்தீங்கன்னா குரூப் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டென்ட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் பயனுள்ள நியூஸாக தான் வரும். ஸோ அன்வான்டாக எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்டுக்கலாம். பயிரோட அனைத்து டவுட்டுக்கும் அங்கே பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். Thank you, bye, tata.